நாளைய தினம் ஐப்பசி மாத அன்னாபிஷேகம். ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் அப்போ மனுஷனுக்கு ஒரு சந்தேகம் வருது, எதற்காக இந்த ஐப்பசி மாதத்தில் இந்த அன்னாபிஷேகம் செய்கிறோம், வேற ஏதோ ஒரு அபிஷேகம் செய்யலாமே, சிவனே அபிஷேக பிரியன் தானே, பால் அபிஷேகம் செய்யுங்கோ, நெய் அபிஷேகம் செய்யுங்கோ, எல்லா அபிஷேகம் செய்யலாமே. ஆனால் அன்னாபிஷேகத்துக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, குறிப்பாக பெண்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். சர்ம வியாதிகளுடைய தாக்கம் குறையும், அது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும்.
ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க சார். அன்னாபிஷேகத்தின் சிறப்புகள் என்ன, அதே மாதிரி எந்தெந்த நட்சத்திரத்தோட இந்த அன்னாபிஷேகம் வருது, அன்னாபிஷேகத்தை பார்க்கறதால என்ன மாதிரியான நற்பலன்கள் மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பஞ்சநாதன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இன்னைக்கான டாபிக் சார், ஐப்பசி மாசத்துல வரக்கூடிய அன்னாபிஷேகம். எதனால பர்டிகுலரா இந்த ஐப்பசி பௌர்ணமியில அன்னாபிஷேகம் கொண்டாடுவதற்கான காரணம் என்ன? எதற்காக அன்னத்தால் நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்றோம்? எத்தனையோ பொருட்கள் இருக்கு. அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு எத்தனை பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணாலும் ரொம்ப குளிர தான் இருப்பார் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ பர்டிகுலரா இந்த அண்ணா அன்னத்தால பண்ணக்கூடிய அபிஷேகத்துக்கு என்ன சார் சிறப்பு? நாளைக்கு பெண்கள் என்ன மாதிரி வழிபாடு செய்யலாம்?
ரொம்ப அற்புதமாக கேள்வி கேட்கிறீர்கள். மிக பயனுள்ள தகவல் நம்ம நேயர்களுக்கு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிடவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. ஆன்மீக பரிகாரம் அன்பர்கள் அத்துணை பேருக்கும் எனது உளவுபூர்வமான வாழ்த்துக்கள். ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பேசுறதுக்காக நாம் சந்திக்கிறோம். அன்னதானம்ங்கிறது உலகத்தில் மிக உயர்ந்தது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறார். அந்த அன்னதான பிரியனாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு நாளைக்கு அண்ணா அபிஷேகம், அன்னத்தினால் அபிஷேகம் சிவபெருமானுக்கு. பொதுவாக சிவ ஆலயங்களில் நாம் சென்று சிவ சிவ என்ற அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தாலே நம்முடைய வாழ்க்கையில் எல்லா பாவங்களும் விலகும். ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம், ஓம் நம சிவாய ஓம் அப்படின்னு இன்னைக்குலேருந்தே நம்ம மந்திரங்களை சொல்ல தொடங்கிடணும். நாளைய தினம் ஐப்பசி மாத அன்னாபிஷேகம். ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் சிவபெருமான வழிபடுறது மிகச்சிறந்த வெற்றிகளை தரும். இந்த பௌர்ணமி திதி இருக்கே, அந்த நேரத்தில் சிவபெருமான் வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் வரும்.
அப்படி நன்மைகள் வரக்கூடிய காலத்தில் இந்த ஐப்பசி மாதம் மிகச்சிறந்த மாதம். இந்த ஐப்பசி மாதத்தில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் செய்தால் வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் விலகும். அப்போ மனுஷனுக்கு ஒரு சந்தேகம் வருது, எதற்காக இந்த ஐப்பசி மாதத்தில் இந்த அன்னாபிஷேகம் செய்கிறோம், வேற ஏதோ ஒரு அபிஷேகம் செய்யலாமே, சிவனே அபிஷேக பிரியன் தானே, பால் அபிஷேகம் செய்யுங்கோ, நெய் அபிஷேகம் செய்யுங்கோ, எல்லா அபிஷேகம் செய்யலாமே. ஆனால் அன்னாபிஷேகத்துக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, மிக அற்புதமான ஒரு விஷயம். இந்த பூமியில வாழக்கூடியவர்கள் மிக சிறப்பாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்படக்கூடிய அபிஷேகம் அன்னாபிஷேகம். நம்ம வீடுகளில் ஒரு சிலையை கொண்டு வந்து வைக்கிறோம், அந்த சிலைக்கு ஒரு தெய்வீக சக்தி கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணுவோம்? பஞ்சபூத தத்துவங்களால் அபிஷேகம் பண்றோம். ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா அபிஷேகங்கள் நடக்கிறது. அந்த அபிஷேகத்துக்கு பின்னாலே ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு தாத்பரியம் இருக்கு. இப்போ பஞ்சபூதங்களில் நில தத்துவம் இருக்கு, நீர் தத்துவம், காற்று, ஆகாயம், நெருப்பு தத்துவங்கள்லாம் நம்ம பேசுகிறோம். இதில் பஞ்சபூதங்களில் நீர் தத்துவம் பொருந்தியவர்களுக்கு அந்த அனுக்கிரகம் கிடைக்கணும் அப்படின்னா பாலபிஷேகம் செய்தால், சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்தால் அந்த நீர் தத்துவத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. பஞ்சபூதத்தில் நீர் அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கிறது. அதுவே பஞ்சபூதத்தில் நிலத்தத்துவத்துடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா தயிர்னால அபிஷேகம் பண்ணணும். அப்படின்னா நிலத்தத்துவத்துடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். அக்னி தத்துவத்துடைய அனுக்கிரகம் எங்களுக்கு கிடைக்கணும் சார். நான் மேஷராசியில் பிறந்திருக்கேன், சிம்ம ராசியில் பிறந்திருக்கேன், நான் அக்னி தத்துவத்தில் பிறந்துட்டேன், எனக்கு வந்து சிவனுடைய அனுக்கிரகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்றவா நெய்யினால் அபிஷேகம் பண்ணணும். அப்போ ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வந்து ஆகாய தத்துவத்தில் பிறந்திருக்கானா பழங்கள் இருக்கு இல்லையா, அந்த பழங்களை பிசைந்து பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யணும் சிவனுக்கு. அப்போ ஆகாய தத்துவத்துடைய அனுக்கிரகம் கிடைச்சிடும், அதாவது காற்று தத்துவத்துடைய அனுக்கிரகம் கிடைச்சிடும். ஆகாய தத்துவத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கிறதுக்கு தேனால் அபிஷேகம் பண்ணணும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கு. நம்ம நீர்னு சொன்னால் பால்னால் அபிஷேகம் பண்ணுறோம் நீர் தத்துவத்துக்கு, நில தத்துவத்துக்கு தயிர்னால் அபிஷேகம் பண்ணுறோம், நெருப்பு தத்துவத்துக்கு நெய்யினால் அபிஷேகம் பண்ணுறோம், ஆகாய தத்துவத்துக்கு தேனால் அபிஷேகம் பண்ணுறோம், அதே மாதிரி காற்று தத்துவத்துக்கு பழம், அதை பஞ்சாமிர்தமாக அபிஷேகம் பண்ணுறோம். இப்படி அபிஷேக பிரியன் சிவபெருமான். இதில் மிக உயர்ந்தது என்ன கேட்டீங்கன்னா, இத்தனை அபிஷேகம் நம்ம பண்ணக்கூடியவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக இந்த பஞ்சபூதங்களுடைய முழு அனுக்கிரகமும் கிடைக்கணும், தனித்தனியாக இல்லை, முழு அனுக்கிரகம் கிடைக்கணும். அப்படின்னா அதற்கு அன்னத்தினால் அபிஷேகம் செய்யணும். அன்னம் என்பது என்ன? நவக்கிரகங்களில் சந்திரனை குறிக்கக்கூடியது நெல். அந்த சந்திரனுடைய காரகத்துவங்கள்ல அந்த அரிசி அப்படின்னு வருது.
அப்போ நம்முடைய மனசையும் குறிக்கக்கூடியது அந்த சந்திரன் தான். நம்முடைய மனசு நல்லா இருக்கணும், மனம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த மனதிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு காரகத்துவம் இருக்கு பாருங்க. நெல், அரிசி, அந்த அரிசியினால் செய்யப்பட்ட சாதம், அந்த சாதத்தினால சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணினோம்னா சிவனுடைய மனசும் குளிரும், நம்மளுடைய மனசும் குளிரும். நம்ம குடும்பத்தில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் விலகும். பதினஞ்சாம் தேதி காத்தால ஒரு மூணு நாற்பது மணியிலேருந்து பதினாறாம் தேதி காத்தால அந்த மூன்றரை மணி வரைக்குமே இந்த பௌர்ணமி இருக்கு. ஆகவே இந்த பௌர்ணமி தினத்தில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். சில சிவாலயங்களில் உச்சி காலத்தில் பண்ணுறா, சில சிவாலயங்களில் மாலை நேரத்தில் பண்ணுறா. மாலை நேரத்து அபிஷேகங்களில் கலந்துக்கிறது அவ்வளவு அற்புதமான பலன் தரும். அப்போ அந்த அன்னத்தினால் அபிஷேகம் செய்தால் மனசு குளிர்றது. அப்போ சிவனுடைய மனசு குளிர்ந்தால் நம்மளுடைய மனசும் குளிர்றது, நம்ம குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்போ மேடம் நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீர்கள், இதில் என்னென்னா என்ன பலன் கிடைக்கும், குறிப்பாக பெண்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறீர்கள். பொதுவாக திருமணமாகாத பெண்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துன்னா திருமணம் ஆகுங்கிறது ஒரு ஐதீகம். ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் எத்தனையோ மாதம் இருந்தாலும் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியிலே அபிஷேகம் அன்னாபிஷேகம் பண்ணுறது, அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்போ நம்ம வீட்டில் திருமணமாகாத பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்கள் கையினால் அரிசி வாங்கி கொடுக்கணும் இந்த அன்னாபிஷேகத்துக்கு. அப்போது அந்த அன்னத்தினால் சிவன் மனசு குளிர்ந்து குடும்பத்தில் நல்லபடியாக கல்யாணம் ஆகும். சில குடும்பங்களில் நோயினுடைய தொந்தரவுகள் இருக்கும். அப்படி நோயினுடைய தொந்தரவுகள் இருக்கக்கூடியவர்கள் கடுமையான தொந்தரவு இருக்குது, கர்ம வியாதிகள் இருக்குன்னு சொல்லிடுவார். அஸ்ட்ராலஜர்ஸை போய் பார்க்குறச்சே நாங்கள் முதல்ல ஜாதகத்தை பார்க்கும்போது சில வியாதிகளுக்கு பரிகாரம் சொல்கிறோம், சில வியாதிகளுக்கு பிரார்த்தனை தான் பலன், இது கர்ம வியாதின்னு சொல்லிடுறோம் இல்லையா? அந்த கர்ம வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த மாதிரி ஐப்பசி பௌர்ணமியில் நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தில் கலந்துட்டா கர்ம வியாதிகளுடைய தாக்கம் குறையும். அது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் குழந்தை பேறு இல்லாதவர்கள் அவர்களுக்கெல்லாம் இது அருமையான ஒரு வாய்ப்பு இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிறது. அப்படி சிவனுக்கு அன்னாபிஷேகத்துக்கு நீங்கள் அரிசி கொடுக்கலாம், அதற்குரிய பொருள் கொடுக்கலாம். ஒன்றும் கொடுக்க முடியலைன்னா கூட இன்று தொடங்கி அந்த அன்னாபிஷேகம் நேரம் வரைக்கும் எல்லாம் சிவசிவன் சிவனுடைய மந்திரத்தை சொல்லின்று அந்த சிவனை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு இருந்தாலே அன்னாபிஷேகத்தில் கலந்துண்டாலே அவ்வளோ அற்புதமான பலன்கள். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பேர் கிடைக்கும். அவ்வளவு அற்புதமான பலன்கள் இந்த அன்னாபிஷேகத்தினால் கிடைக்கிறது. அதனால நேயர்கள் அனைவரும் இந்த அன்னாபிஷேகத்தில் அவசியம் கலந்துக்கோங்க. அதுவும் இந்த தடவை அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரங்களும் இணைந்து அந்த அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறதுனால இந்த அன்னாபிஷேக தினத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்வது வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சிவன் அந்த அன்னதானத்தில் பிரியமடையக்கூடியவன் மட்டுமல்ல, அன்னதானம் செய்யக்கூடியவர்களுக்கும் அன்ன அவனை அன்னத்திலே குளிர்விக்கக்கூடியவர்களுக்கும் எல்லா நன்மைகளையும் தரக்கூடியவர். ஆகவே அன்னாபிஷேக திருநாள் இந்த நாளைய தினம், அந்த தினத்தில் இந்த நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஐப்பசி பௌர்ணமியில அன்ன அந்த அன்னாபிஷேகத்திலே கலந்து கொள்வோம். எல்லா நன்மைகளையும் நீங்கள் அத்துணை பேரும் பெற வேண்டும் அந்த சிவபெருமானை நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க சார். அன்னாபிஷேகத்தின் சிறப்புகள் என்ன, அதே மாதிரி எந்தெந்த நட்சத்திரத்தோட இந்த அன்னாபிஷேகம் வருது, அன்னாபிஷேகத்தை பார்க்கறதால என்ன மாதிரியான நற்பலன்கள் மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம்.